அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு இன்றைக்கான ப்ரொமோ வந்துருச்சு. இன்றைக்கான ப்ரொமோ நல்லா வந்து விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நிவினும் காவேரியும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, நிவின் வந்து சொல்கிறாரு, விஜயும் நீயும் சேர்ந்து வாழணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கான இதெல்லாம் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய் வந்து உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார், அது வந்து நிஜமாவே நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் காவேரி, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நிவின் வந்து காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. காவேரி வந்து சொல்கிறாங்க, அவர் இதுவரை என்கிட்ட வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்லி. என்ன காவேரி இது இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் காவேரி வந்து இந்த ட இந்த இதை அதை நிவின்கிட்ட சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. ஏன் அப்படின்னா அவர் தான் எல்லாமே எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டாரே விஜய். பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டாரு, என்னை விட்டு நீ போயிடாத, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு இறங்கி தானே பேசினார் காவேரி கிட்ட. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாத்துக்குமே காவேரி சம்மதத்தோட சம்மதம் தானே கொடுத்துருக்காங்க. பர்த்டே அப்போ வந்து கா விஜய் என்ன பேசினார், அதே மாதிரி அதாவது அன்னைக்கு கா விஜயோட பர்த்டே அன்னைக்கு, சாரி காவேரியோட பர்த்டே அன்னைக்கு நைட்டு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணும்போது காவேரி கிட்ட என்ன பேசினார், எல்லாத்தையுமே ஏன் காவேரி மறந்தாங்க? எந்த ஒரு ம இதையுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது காவேரி மேலே கொஞ்சம். அதை போய் நீங்கள் நிவின்ட்டு ஷேர் பண்ணுறீங்களா காவேரி, என்ன காவேரி இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. ஆனாலும் காவேரி சொல்லிட்டாங்க. நிவின் வந்து என்ன சொல்கிற காவேரி, உன்னை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி இந்த மாதிரி சொல்கிறாளே அப்படின்ட்டு சாக்காவுறாரு நிவின். இல்லை காவேரி எடுத்து சொல்ல சான்ஸ் இருக்குது, நிவின் வந்து சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க, சின்சியராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த யமுனா குரங்கு பார்த்தீங்களா? சை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?